Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் மனோன்மணியம், பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு, ரெற்ற மொழிதல், அழகிய சொக்கநாதர் தொடர்பான செய்திகளில் இருக்கிற கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். மனோன்மணியம், பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு. கடல் தரும் சங்குகளின் வகைகள் எத்தனை? 3. முத்தமிழ் துய்ப்பதால் என்னும் பாடல் இடம்பெற்றுள்ள தொகுப்பு யாது? தனிப்பாடல் திரட்டு. பாரதியார் இயற்றிய பாஞ்சாலி சபதம் எத்தனை சருக்கத்தையும் பாடலையும் கொண்ட குறுங்காப்பியமாகும்? 5 சொர்க்கம், 412 பாடல். தமிழ் அழகனார் எத்தனை சிற்றிலக்கிய நூல்களை படைத்துள்ளார்? 12. காளமேக புலவரின் இயற்பெயர் என்ன? வரதன். சிலேடை பாடல்கள் பாடுவதில் வல்லவர் யார்? காளமேக புலவர். பெண்ணுரிமை காப்பியமாக தமிழில் பாரதியார் வடித்து தந்த காப்பியம் எது? பாஞ்சாலி சபதம். பாரதியார் ஆசிரியராக இருந்த வார பத்திரிகை எது? இந்தியா. நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்குழைத்தல் இமைப்பொழுதும் சோராதிருத்தல் என்று கூறியவர் யார்? பாரதியார். மணிமேகலையின் தோழி யார்? சுதமதி. வைணவ சமயத்திலிருந்து சைவ சமயத்துக்கு மாறியவர் யார்? காளமேக புலவர். ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள்பட வருவது எது? இரற்ற மொழிதல் அணி. யாரே உனைப்போல் அனுதினம் உழைப்போர் நீகமில் அன்பும் ஊக்கமும் உறுதியும் உன்னைப்போல் உளவேல் பிணைப்பேறு இவ்வடி இடம்பெற்றுள்ள நூல் எது? மனோன்மணியம். சென்னை பல்கலைக்கழகம் பேராசிரியர் சுந்தரனாருக்கு வழங்கிய பட்டம் எது? ராவ் பகதூர். திருவரங்கோவில் மடைப்பள்ளியில் பணி புரிந்தவர் யார்? காளமேக புலவர். நாட்டுப்புற பாட்டு, சித்தர் பாடல்கள் தொடர்பான செய்திகள். சித்தர்களின் ஆதி சித்தராக கருதப்படுபவர் யார்? திருமூலர். சாமி கும்பிடுவோர் பாடும் பாடல் வழிபாட்டு பாடல் என்று அழைக்கப்படுகிறது. உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியேயே கடவுளாக வழிபட்ட கடுவெளி சித்தர் யார் அப்படின்னா கடுவெளி சித்தர். வெள்ளிப்பிடி அருவா ஏ விடலை பிள்ளை கை அருவா சொல்லி அடி சருவா இப்போ சுழட்டி தடி நெல் சுதிர என்னும் பாடல் வரிகள் எவ்வகை பாடல்களை சார்ந்தது? தொழில் பாடல். கடுவெளி சித்தர் பாடிய பாடல்களின் எண்ணிக்கை மொத்தம் எத்தனை? 54. சித்தர்கள் என்றால் டேஸ் என்று பொருள். நிறைவடைந்தவர். பாம்பாட்டி சித்தர் பாடிய பாடல்களின் எண்ணிக்கை மொத்தம் எத்தனை? 129. சித்தர் என்ற சொல் எந்த மொழியில் இருந்து உருவானது? வடமொழி. சித்தர்களின் தலைவராக போற்றப்படுபவர் யார்? அகத்தியர். அழுகையை சுவையுடன் பாடல் பாடிய சித்தர் யார்? அழுகுனி சித்தர்.
ஊரான் ஊரான் தோட்டத்திலே ஒருத்தன் போட்டானாம் வெள்ளரிக்கா, காசுக்கு இரண்டு விற்க சொல்லி காகிதம் போட்டானாம் வெள்ளக்காரன் என்னும் பாடல் வரிகள் எவ்வகை பாடல்களை சார்ந்தது? விழிப்புணர்வு பாடல். குதம்பை என்பது ஒரு வகை காதணிகள். ஏட்டில் எழுதாத பாடல்தான் டேஸ் எனப்படுகிறது. ஏட்டில் எழுதாத பாடல்தான் நாட்டுப்புற பாடல்கள் எனப்படுகிறது. தேயிலை தோட்டப்பாட்டு எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது? கும்மி பாடல்கள். எந்த சித்தர் பாடிய பாடல்கள் ஞான பாமாலை என்று வழங்கப்படுகிறது? அகத்தியர். சித்தர்களின் எண்ணிக்கையை எத்தனையாக கூறுவது மரபாக இருந்து வருகிறது? 18. உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே, உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் என்பன போன்ற புகழ்பெற்ற பாடலடிகளை திருமந்திரத்தில் பாடியவர் யார்? திருமூலர். குதம்பை சித்தர் பாடிய பாடல்களின் எண்ணிக்கை மொத்தம் எத்தனை? 33. நாட்டுப்புற இலக்கியங்கள் தொடர்பான தவறான ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். வாய்மொழி இலக்கியம். ஏறத்தாழ எத்தனை ஆண்டுகளுக்கு முன் தமிழகத்தின் காடு மலைகளில் வாழ்ந்தவர்கள் சித்தர்கள்? ஏறத்தாழ 400 ஆண்டுகளுக்கு முன் தமிழகத்தின் காடு மலைகளில் வாழ்ந்தவர்கள் சித்தர்கள். நாட்டுப்புற பாடல்களை எத்தனை வகைகளாக பிரிக்கலாம்? 7 வகைகளாக. தமிழ் சித்தர்களின் பாடல்கள் டேஸ் கூறுகளை கொண்ட குழு கூறிகளாக எழுதப்பட்டுள்ளன. 3. ஞான குரல் என்ற தத்துவ நூலை இயற்றிய பெண்பார் சித்தர் யார்? ஔவையார். அட்டமா சித்திகள் என்பவை 8. சாதி பிரிவினிலே தீயை மூட்டுவோம் என்பது யாரின் கூற்று? பாம்பாட்டி சித்தர். திருமணம் மற்றும் பிற நிகழ்வுகளில் பாடுவது சடங்கு பாடல்கள். சாதி பேதும் ஓதுகின்ற தன்மை என்ன தன்மையோ என்பது யாரின் கூற்று? சிவவாக்கியர். தோட்டக்கூலிகளை ஆலை கரும்பு போலாட்டி குரங்காட்டுபவர்கள் யார்? அரசர்கள். பாம்பாட்டி சித்தர் ஜீவ சமாதி பீடம் எங்கு அமைந்துள்ளது? சங்கரன் கோவில். அடிக்கடி புயலால் பாதிக்கப்படும் பகுதி அஸ்ஸாம். நாடுகாண் காதையில் சித்தன் எனும் சொல் இடம்பெற்றுள்ள நூல் எது? தொல்காப்பியம். இயற்கை டேஸ் கொண்டு பொங்கி எழுந்தால் பெரும் அழிவை ஏற்படுத்திவிடும். இயற்கை சீற்றம் கொண்டு பொங்கி எழுந்தால் பெரும் அழிவை ஏற்படுத்திவிடும். இறந்தோருக்கு பாடுவது டேஸ் ஆகும். ஒப்பாரி பாடல்கள். குழந்தையை தொட்டிலில் இட்டு தாய் பாடும் பாட்டு தாலாட்டு பாடல்கள். மனம் என்னும் பாம்பை ஆட்டி வைக்க வேண்டும் என்று பாடல்களை பாடியவர் யார்? பாம்பாட்டி சித்தர். சித்தர்களின் கலகக்காரர் என்று கருதப்படும் சித்தர் யார்? சிவவாக்கியர். அடுத்து என்ன டாபிக் அப்படின்னா சமய முன்னோடிகளில் அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருமூலர், குலசேகர ஆழ்வார், ஆண்டாள், சீத்தலை சாத்தனார், H.A. Kittinanar, Umar புலவர் தொடர்பான செய்திகள், மேற்கோள் சிறப்பு பெயர். இந்த டாபிக்லேருந்து கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். சமய முன்னோடிகள் அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருமூலர். மாணிக்கவாசகர் இயற்றாத நூல் எது? திருவாசகம். திருநாவுக்கரசர் பிறந்த ஊர் எது? திருவாதவூர். சிவபெருமானால் தடுத்தாட்கொள்ளப்பட்டவர் யார்?
சுந்தார். ஆண்டாள் யாருடைய வளர்ப்பு மகள்? பெரியாழ்வார். சூடி கொடுத்த சுடர்க்கொடி என அழைக்கப்பெற்றவர் யார்? ஆண்டாள். வாகீசர், அப்பர், தர்மசேனர், தாண்டகவேந்தர் என்றெல்லாம் அழைக்கப்படுபவர் யார்? திருநாவுக்கரசர். திருமந்திரத்தின் ஆசிரியர் யார்? திருமூலர். சீத்தலை சாத்தனாரின் இயற்பெயர் என்ன? சாத்தன். இரட்சணிய யாத்திரகத்தின் ஆசிரியர் பெயர் என்ன? எச்.ஏ. கிருட்டிணனார். இரட்சணிய யாத்திரகத்தில் உள்ள பருவங்கள் மொத்தம் எத்தனை? 5. இஸ்லாமிய கம்பர் என போற்றப்படுபவர் யார்? உமறு புலவர். சமயக்குறவர்கள் மொத்தம் எத்தனை பேர்? 4. நாச்சியார் திருமொழியில் உள்ள பாடல்கள் மொத்தம் எத்தனை? 143. மாணிக்கவாசகர் இறைவனின் பெருமையை தெரிவிக்கும் வகையில் எத்தனை பாடல்களை பாடியுள்ளார்? 20. அகராதி மற்றும் சைவ சித்தாந்தம் என்ற தொடரை முதன் முதலாக பயன்படுத்திய நூல் எது? திருமந்திரம். கல் மனதையும் கரையச் செய்யும் பக்தி பாடல்களின் தொகுப்புகள் அமைந்த நூல் எது? இரட்சணிய மனோகரம். தேவாரம் தந்த திருஞான சம்பந்தர் முத்து பல்லக்கில் செல்வது போன்ற காட்சி இடம்பெற்றுள்ள 17ஆம் நூற்றாண்டை சுவரோவியம் அமைந்துள்ள இடம் எது? திருநெல்வேலி. சைவ திருமுறைகள் 12இல் மாணிக்கவாசகர் பாடிய திருமுறைகள் எத்தனையாவது திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது? 8ஆம் திருமுறை. குலசேகர ஆழ்வார் இயற்றிய நூல் எது? நாலாயிர திவ்ய பிரபந்தம். பெண்கள் விளையாடும் விளையாட்டு வகைகளில் ஒன்று சாழல். வேதம் அனைத்திற்கும் வித்து என்று போற்றக்கூடிய நூல் எது? திருப்பாவை. திருஞான சம்பந்தரின் பாடல்களை தொகுத்தவர் யார்? நம்பியாண்டார் நம்பி. திருத்தொண்ட தொகையை பாடியவர் யார்? சுந்தரர். சகமார்க்கம் யோக நெறியை பின்பற்றியவர் யார்? சுந்தரர். மணிமேகலை நூலின் ஆசிரியர் பெயர் சீத்தலை சாத்தனார். கோயில்களில் உழவாரப்படை ஏந்தி தொண்டு செய்யும் நெறியை அறிமுகப்படுத்தியவர் யார்? திருநாவுக்கரசர். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் எனும் புகழ்பெற்ற தொடர் எந்த நூலில் அமைந்துள்ளது? திருமந்திரம். மயிலாப்பூரில் இறைவனுக்கு கொண்டாடப்படும் விழா எது? பங்குனி உத்திர விழா. சுந்தரர் எந்த ஊரில் பிறந்தார்? திருநாவலூர். முதுமொழி மாலையை நபிகள் நாயகம் மீது பாடியவர் யார்? உமறு புலவர். திருவாசகத்துக்கு உருகார் ஒரு வாசகத்துக்கு முருகார் என்பது முதுமொழி ஆகும். கிறிஸ்தவர்களின் தேவாரம் என்று அழைக்கப்படும் நூல் எது? இரட்சணிய மனோகரம். திருமந்திரம் எத்தனையாவது திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது? 10ஆம் திருமுறை. திருவாசகத்தில் இடம்பெற்றுள்ள திருப்பதிகங்கள் மொத்தம் எத்தனை? 51. திருமந்திரத்தின் அமைப்பு முறை யாது? திருமந்திரத்தின் அமைப்பு முறை 9 தந்திரங்கள், 232 அதிகாரங்கள். தண்டமிழ் ஆசான், சாத்தன், நன்னூற் புலவன் என்று சாத்தனார் போற்றியவர் யார்? இளங்கோவடிகள். பாவை என்பது எந்த வகை நூல்கள் ஒன்று? சிற்றிலக்கிய வகை நூல்களில் ஒன்று. திருநாவுக்கரசருக்கு அப்பர் என்று பெயரிட்டவர் யார்? திருஞான சம்பந்தர். சுந்தரர் பாடியது எத்தனையாவது திருமுறை? அந்த திருமுறை தொகுப்பின் பெயர் என்ன? சுந்தரர் பாடியது 7ஆம் திருமுறை. அந்த திருமுறையின் தொகுப்பின் பெயர் திருப்பாட்டு. மாணிக்கவாசகர் பிறந்த ஊர் எங்கு அமைந்துள்ளது? திருவாதவூர். முதல் 7 திருமுறைகள் தேவாரம் எனப்படும். திருமுறைகளை பாடியவர்கள் மொத்தம் எத்தனை பேர்? 27. ஆளுடைய பிள்ளை என்னும் இயற்பெயர் யாருடையது? திருஞான சம்பந்தர். மருள் நீக்கியார் என்னும் இயற்பெயர் யாருடையது? திருநாவுக்கரசர். நம்பி ஆரூரர் என்னும் இயற்பெயர் யாருடையது? சுந்தரர். அழுது அடியடைந்த அன்பர் என்று அழைக்கப்படுபவர் மாணிக்கவாசகர். தர்மசேனர் என்று அழைக்கப்படுபவர் திருநாவுக்கரசர். அப்பர் என்று அழைக்கப்படுபவர் திருநாவுக்கரசர். வாகீசர் என்று அழைக்கப்படுபவர் திருநாவுக்கரசர். சைவ உலகின் செஞ்ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் திருநாவுக்கரசர். திருஞான சம்பந்தரின் நெறி மகன்மை. திருநாவுக்கரசரின் நெறி தொண்டு. சுந்தரரின் நெறி யோகம். மாணிக்கவாசகரின் நெறி ஞானம். திருஞான சம்பந்தரின் தமிழ் கொஞ்சு தமிழ். திருநாவுக்கரசரின் தமிழ் கெஞ்சி தமிழ். சுந்தரரின் நெறி தமிழ் மிஞ்சி தமிழ். திருஞான சம்பந்தர் ஆட்கொள்ளப்பட்ட இடம் திருவதிகை. அப்பர் ஆட்கொள்ளப்பட்ட இடம் சீர்காழி. சுந்தரர் ஆட்கொள்ளப்பட்ட இடம் திருவெண்ணெய்நல்லூர்.